வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஈரோட்டில் நடந்த மஞ்சள் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 18/4/2022 திங்கட்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்தில் 1,735 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையானது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் 59 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் 69 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் 55 ரூபாய் 55 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் 22 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.